விஷயமே சர்க்கரை நோய் உள்ளவங்க பலாச்சுளை சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் பலாச்சுளை சாப்பிடலாங்க. இந்த மாதிரி இரண்டே இரண்டு பலாச்சுளைகள் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவுகள் ஏறாது. மாறா இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கும். ஏன்னா நார்ச்சத்துக்கள் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய குடல்ல ஜீரண மண்டலத்துல மெதுவா உணவு ஜீரணமாகறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்கிறதுனால நார்ச்சத்துக்கள் நம்ம ரத்த சர்க்கரை அளவை வேகமா ஏத்தாது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பிளேவனாய்டு சத்துக்கள் அப்படிங்கிறது பல நன்மைகளை சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு தரக்கூடியது. பிற்காலத்தில் சர்க்கரை நோயால் வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி, நர்வு வீக்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து குறையக்கூடிய தன்மை இந்த பலாப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு கிடைக்குது. டெய்லி நம்ம சாப்பிட போறதுல இந்த சீசன் அப்ப சாப்பிட போறோம். வாரத்துல 2 நாள் 3 நாள் ஒரு 2 பழம் சாப்பிட்றதுனால எந்த தொந்தரவுமே கிடையாது. 100 கிராம் பலாப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வெறும் 155 கலோரிகள் தான் உள்ளது. மாவுச்சத்து அப்படிங்கிறது 40 கிராம் தான் 100 கிராம்ல இருக்கு. நார்ச்சத்து 4 கிராம் இருக்கு. புரதச்சத்து 3 கிராம் இருக்கு. மற்றபடி இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சத்துக்கள் தினசரி நம்ம உடம்புக்கு